மகாராஷ்டிராவில் பாஜக அமைத்திருக்கும் மகாயுதி கூட்டணி தேர்தல் முடிவுகள் வெளியாகும் போது காணாமல் போய்விடும் என்று உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் தெரிவித்திருக்கிறார்.
மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் வாக்குப்பதிவு வரும் இருபதாம் தேதி ஒரே கட்டமாக நடைபெறவுள்ள நிலையில் பிரதமர் நரேந்திர மோடி, மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் rahul gandhi உள்ளிட்ட தலைவர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். மகா விகாஸ் அகாதி கூட்டணி கட்சிகள் மீது பிரதமர் நரேந்திர மோடி பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வருகிறார். இந்நிலையில் மும்பையில் செய்தியாளர்களிடம் பேசிய உத்தவ் தாக்கரே சிவசேனா கட்சியின் மூத்த தலைவர் சஞ்சய் ராவத் பிரதமர் மோடி பேசும் வார்த்தைகளை மகாராஷ்டிரா மக்கள் நம்ப மாட்டார்கள் என தெரிவித்தார்.
ठीक है, प्रधानमंत्री के बयान पर महाराष्ट्र की जनता विश्वास नहीं रखती। ये महाविकास आघाड़ी है, हम तीनों एक साथ है, हम एक है और आपसे ज्यादा सेफ है महाराष्ट्र में। और बात दूसरी बात ऐसे, किसका रिमोट कंट्रोल किसके हाथ में है ये जनता तय करेगी। आपने जो शिवसेना तोड़कर एक अलग गुट बनाया है उसका रिमोट कंट्रोल जरूर आपके हाथ में होगा, लेकिन हमारा रिमोट कंट्रोल आपके हाथ में देने से हम बच गए, इसलिए आप हम पर नाराज है। मुझे मालूम है, हम स्वाभिमानी लोग हैं। महाराष्ट्र और शिवसेना आपके चंगुल में आने वाले नहीं है।
இதனிடையே ஊடுருவல்காரர்கள் பற்றி பேசியதையே பேசிக் கொண்டிருக்கும் பிரதமர் மோடி பெண்களின் பாதுகாப்பு பற்றி பேசுவாரா என ஜார்க்கண்ட் மாநில congress மூத்த தலைவர் ஹரிபிரசாத் கேள்வி எழுப்பியுள்ளார். ஊடுருவல்காரர்கள் அதிகரித்து விட்டதாக பிரதமர் மோடி பேசுவது எல்லையில் உள்ள பாதுகாப்பு படையினரை அவமதிக்கும் செயல் என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.